வணக்கம் மகளே. ஸோ நம்ம சொன்ன எல்லாமே அப்படியே கரெக்டாக நடந்திருக்கு. அர்ச்சனா அவர்கள், விஜே அர்ச்சனா மேம் அவர்கள் வின்னர், மணி அவர்கள் வந்து ரன்னர். அடுத்தது இதுக்குள்ள சில விடயம் ஒன்று, இந்த குழந்தை பிள்ளை இருக்குது இல்லை, இந்த குழந்தை பிள்ளை, அந்த குழந்தை பிள்ளை அம்மா அம்மா இதை வாங்கித்தாம்மா, அப்பதான் நான் இதை பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அப்படி ஒரு விடயம் ஒன்று நடந்திருக்கு. ஸோ அது என்ன அப்படி என்பதை ஒன்றும் இல்லை, ரெண்டு விடயம் மக்களே. ஸோ அது என்ன அப்படி என்பதை நம்ம இதில் பார்ப்போம், சரிங்களா? ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஓகே மகளே. ஸோ இது வந்து எனக்கு ஏழாவதோ ஆறாவது தடவை நம்ம சொன்னவங்க, அதாவது ஆரம்பத்திலேயே நம்ம சொன்னவங்க டைட்டில் வின் பண்ணுறது. பல தடவை நான் ஃபர்ஸ்ட் டே நான் சொல்லியிருப்பேன், பல தடவை எழுபதாவது நாள் ஐம்பதாவது நாள் சொல்லியிருப்பேன். ஸோ அதே போல் நவம்பர் பன்னெண்டே நம்ம சொல்லிட்டோம் அர்ச்சனா மேம் அவர்கள் தான் வின்னர்னு. எக்ஸாக்ட்லி அது நடந்திருக்கு. இந்த வீக் கூட பல பேர் வந்து பெரிய பெரிய நபர்கள் எல்லாம் அர்ச்சனா அவர்கள் வின் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லக்குள்ள நம்ம புதன்கிழமை அப்பயே நம்ம சொல்லிட்டோம், சேலஞ்ச் பண்ணி சொன்னோம் அர்ச்சனா அவர்கள் தான் வின்னர், மார்க் my words அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த அளவுக்கு என் என்னோட சைடில் வருகின்ற அப்டேட் நூறு வீதம் கரெக்டாக இருந்திருக்கு, இனிமேலும் இருக்கும், சரிங்களா? ஓகே. ஸோ இந்த வீடியோவில் சொல்ல போகிற விடயம் ஒன்று, அர்ச்சனா அவர்கள் பொதுவாக தமிழ் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஆரி அவர்களுக்கு தான் ஃபினாலேல அதிகமான வந்து ஓட் வந்து கிடைச்சது, சரிங்களா? பட் அதையும் ஓவர்டேக் பண்ணுற அளவுக்கு பல மடங்கு ஓட் வந்து விஜே அர்ச்சனா மேம் அவர்களுக்கு கிடைத்து அவங்க சரித்திர சாதனை வந்து படைச்சிருக்காங்க வேற மாதிரி. இது எல்லாமே அர்ச்சனா அப்படின்ற ஒருத்தருடைய உழைப்புக்கும் கண்ணியத்துக்கும் நேர்மைக்கும் கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. அர்ச்சனாவின் பக்கம் நின்ன கண்ணியமான நேர்மையான அன்பான மக்கள் படைக்கு கிடைத்த வெற்றி, சரிங்களா? ஸோ அங்க தீமை செய்து கேவலமான விடயங்கள் செய்து பிரதீப் அப்படின்ற ஒருத்தர் ஆரம்பத்தில் அவர் தான் இந்த டைட்டில் வின்னர் அப்படின்னு இருந்த ஒருத்தருக்கு இந்த புள்ளி கேங் கமல்ஹாசன் துணையோட பண்ண துரோகம், அதன் மூலம் இந்த வெற்றியானது அவங்களுக்கு ஒரு செருப்படியாகவும் பிரதீப்புக்கான வெற்றியாகவும் இது கிடைக்குது. ஒட்டுமொத்தத்தில் இந்த வெற்றி அர்ச்சனா அப்படின்ற ஒரு பெண்ணோ பெண்ணோட நேர்மைக்கும் உழைப்புக்கும் உண்மைக்கும் முக்கியமான கிடைத்த மாபெரும் வெற்றி, சரிங்களா? அதுதான் அவ்வளோ பெரிய சரித்திர சாதனை வந்து நிகழ்ந்திருக்கு. இது வந்து இதை பற்றிய டீட்டெயில் வந்து வருகின்ற நாட்களில் நம்ம சொல்றோம். ஏன்னா பல விடயங்கள் மறைக்கப்படும். அர்ச்சனா அவர்களுடைய இந்த ரெக்கார்ட் வந்து மறைக்கப்பட்டிருக்கு ஃபினாலில் அப்படின்னு தான் நான் சொல்றேன். அதாவது வழக்கமாக கமல்ஹாசன் ஆரி வின் பண்ணிக்குள்ள அவரே வந்து சொல்லியிருப்பார் நினைக்கிறேன், இந்த ஓட்டிங் இந்த ஞாபகம் இல்லை. ஆனால் இது வந்து எப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், அர்ச்சனா அவர்களுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ஓட்டுனா ரன்னரப்பாக இருந்த நபருக்கு வந்து அதை விட ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. சரிங்களா? இப்போ அன்அஃபிஷியலி நம்ம எப்படி பார்த்தோம்னா அர்ச்சனா அவர்களுக்கு அஞ்சு லட்சம் வருதுன்னா மீதி நபர்களுக்கு ரெண்டு லட்சத்தை கூட தாண்டுது இல்லையோ, அதே மாதிரி தான் இது ஒரு சரித்திர சாதனை. சரிங்களா? எகெயின் அர்ச்சனா மேம் அவர்களுக்கு மனதார வாழ்த்துக்கள். The best title winner. சரிங்களா? She deserve it. And wild card என்ட்ரியா வந்து வின் பண்ண முதல் போட்டியாளர் வேற மாதிரி. சரிங்களா? ஸோ இதை பற்றி நம்ம கிளியராக வந்து பேசலாம். ஓகே, இந்த வீடியோ நான் போட காரணம் இதெல்லாம் நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். சரிங்களா? நாலஞ்சு மூ நாலஞ்சு நாட்களுக்கு முதலே சொல்லியாச்சு. சரி, இதில் சொல்ல போகிற விடயம் என்ன அப்படின்னா, அம்மா எனக்கு இந்த சாக்லேட் நீ வாங்கி தரலைன்னா நான் வரமாட்டேம்மா, அம்மா வாங்கி கொடுப்பாங்க. அதே மாதிரி நம்ம கோஸ்ட்டு அவர் வந்து எவ்வளோ முயற்சி பண்ணியிருக்காரு. இந்த மாயா வந்து பார்த்தீங்கன்னா நாலா, அதாவது விஷ்ணு அப்புறம் இந்த டாப் த்ரீக்குள்ளே வரைய தகுதி இல்லாத ஒரு ஆள் தான் மாயா. ஸோ அப்போ அந்த மாயாவை வந்து டாப் ஃபைவ்க்குள்ளே வரைய தகுதி இல்லாத ஒரு ஆள் தான் மாயா. ஸோ அப்போ அந்த மாயாவை வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் கொடுக்க முடியலை, ரன்னரப்பாக முக்க முடியலை. ஆனால் நிறைய பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காரு ஒரு ஆள். சரிங்களா? அவருக்கும் அந்த பிக் பாஸ் டீமுக்கு முடியல, நிறைய வாக்குவாதம் போயிருக்கு. நான் ஆரம்பத்திலே சொன்னதான், ஒருக்காத்தான் தப்பு நடக்கும், இன்னொருக்கா நடக்க விட மாட்டாங்க. சரிங்களா? டிவி பிரதீபண்ணா பக்கம்தான் இப்போ கூட நிற்குது. இதை பற்றியும் ஒரு வீடியோ வந்து வரும். சரிங்களா? கமல்ஹாசனால தான் பிரதீப் அவர்கள் வெளியில போனாரு, அவர் உள்ளுக்குள்ள வர முடியாம இருக்கு. இது மறுக்க மறக்க முடியாத உண்மை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இன்னொரு தப்புக்கு கடைசி வரைக்கும் அவங்க விடவும் மாட்டாங்க, மாட்டேன்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்ப அஞ்சு ஃபைனலிஸ்ட் இருக்கக்குள்ள கமல்ஹாசன் இல்லை எந்த கோஸ்ட்டுமே வந்து வீட்டுக்குள்ள போனதில்லை. ஆனா இவர் இன்னைக்கு போறாரு. ஏன் அப்படின்னா மாயாவை கௌரவிக்க. மாயா இருக்கக்குள்ள இவர் உள்ளுக்கு போனா அது ஒரு மாயாவை கௌரவிக்கிற மாதிரியா. அது கூட வாண்டட்டா அந்த ஸ்கிரிப்டில் இல்லாததை இவருடைய தரப்புல இருந்து கேட்டு தான் இது வந்து பண்ணப்பட்டிருக்கு. சரிங்களா? வழக்கமாக கோஸ்ட் வந்து மூணு பேர் இருக்கைக்குள்ள போவாங்க, இல்லை ரெண்டு பேர் இருக்கைக்குள்ள போவாங்க. ஆனால் இப்போ வந்து அஞ்சு பேர் இருக்கைக்குள்ள போகிற மாதிரி. ஸோ அது இது தவிர்த்து இன்னொரு விடயமும் மாயாவை கௌரவிப்பதற்காக பண்ணியிருக்காங்க அப்படின்றாங்க. அது வந்து நம்ம பார்த்து போட்டு பேசுவோம். சரிங்களா? நான் நம்ம கோவப்பட்டு ரத்தம் கொதிச்சு இதெல்லாம் இவ்வளோ நடந்துட்டு, ஸோ அதனால் நான் காம் அண்ட் கூலாக வந்து நம்ம சொல்லி கொண்டிருக்கோம். ஆனால் ஒன்றே ஒன்று தான், அடுத்த சீசனுக்கு கமல்ஹாசன் ஐயா வேணாம் ஐயா, நாங்கள் நிம்மதியாக ஒரு நூறு நாள் என்ஜாய் பண்ணிட்டு போகிறோம். சரிங்களா? இது வரைக்கும் கெடுத்தது போதும் ஐயா. சரியா? ஓகே. ஸோ அர்ச்சனா அவர்களுடைய வெற்றியை கொண்டாடுங்க. பல மக்கள் எனக்கு தெரிஞ்சு நவம்பர் நாலாம் தேதிக்கு அப்புறம் இப்போதான் இந்த பிக் பாஸை வந்து பார்க்கலாம்னு இருப்பாங்க. ஆ அந்த அளவுக்கு நம்ம கமல்ஹாசன் பண்ணியிருக்காரு.
போதும்டா சாமி, இனிமேல் வேணாம், சரியா? அதாவது கமல்ஹாசன் அவர்கள் வந்து இந்த ஸ்டேஜில் கோஸ்டோ நடுவர் நிலையோ ஏன் பிக் பாஸ்க்கு கெஸ்டாக கூட வர வேணாம், சரியா? இதுதான் மக்களோட வேண்டுதல், சரிங்களா? ஸோ ஓகே, அர்ச்சனா மேம் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அவங்களுடைய சாதனைகள் நிறைய, இப்போ இந்த ஓட் விடயங்கள் அதை பற்றியெல்லாம் நம்ம வந்து பேசலாம். ஸோ நான் ஆரம்பத்திலே நான் சொல்லியிருந்தேன், அர்ச்சனா மேம் அவர்கள் வின் பண்ணால் நான் இப்படி கொண்டாடுவேன்னு. நான் பண்ணிட்டேன். ஒருத்தங்க சாப்பிட்றத இல்லை சாப்பாடு போடுறத வீடியோவில் காமிக்கிறது என்னோட ஸ்டைல் இல்லை. நான் ஆரம்பத்துலேருந்தே நான் சொல்கிறது தான். ஸோ நான் என்னோட செலிப்ரேஷனை வெளியில் இருக்கிற சாப்பிட வழி இல்லாதவர்கள், ஏழைகள், அப்புறம் விலங்குகள் எல்லாருமே என்னோட நண்பர்கள் தான். அவங்க கூட கிட்டத்தட்ட ஒரு இருபது பேருக்கு நம்ம வந்து சாப்பாடு கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ அதே போல் நிறைய சகோதரிகள் வாட்ஸ்அப்பில் எப்படி செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க, லண்டனில் இருக்கவங்க, கனடாவில் இருக்கவங்க, மலேசியாவில் இருக்கவங்க, நிறைய பேர் வந்து சாப்பாடு கொடுத்து புத்தகங்கள் வழங்கி அர்ச்சனா அவர்களுடைய வெற்றி அவங்களுக்கு அவங்களுடைய வசதிக்கு எப்படி முடியுமோ அப்படி மனதார செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒருத்தருடைய வெற்றியை இப்படி பல குடும்பங்கள் யாருன்னே தெரியாதவர்கள் கொண்டாடுறாங்க அப்படின்னா அர்ச்சனா அவர்களுடைய அந்த நல்ல குணத்துக்கும் அந்த நல்ல பண்புக்கும் மக்கள் கொடுக்கிற பரிசு தான் இது. அர்ச்சனா அவர்களுடைய வெற்றியை தங்களுடைய வெற்றியா, தங்களுடைய குடும்பத்தில் இருக்க ஒரு பிள்ளையோ இல்லை ஒரு அக்காவோ ஒரு தங்கச்சியோ இல்லை பேத்தியோ மகளோ அவங்களோட வெற்றி மாதிரி பார்த்து மக்கள் இப்படி செலிப்ரேட் பண்றாங்க. She deserve it, சரிங்களா? ஸோ அர்ச்சனா அவர்களிடத்துல வேற யாராவது இருந்திருந்தா கண்டிப்பா மனதளவில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, உடலுக்கு ஏதாவது ஆயிருக்கும். ஆனால் அவங்களுடைய அந்த ஸ்ட்ரென்த், அந்த கான்ஃபிடென்ட், அவங்க போட்ட உழைப்பு, அவங்களுடைய தன்னம்பிக்கை, அவங்களுடைய விடாமுயற்சி, இது எல்லாத்துக்கும் சேர்த்து கிடைத்த மாபெரும் வெற்றி தான் இந்த Bigg Boss Tamil சீசன் செவனோட டைட்டில். இந்த டைட்டில் அர்ச்சனா அவர்களோட கைக்கு போறது அந்த டைட்டிலுக்கு கிடைத்த மரியாதை, சரிங்களா? நன்றி.